ஆ ரெடியா? அடிக்க போறேன், பாத்துக்குங்க நல்லா. ம்.
போச்சுடா.
ஐயோ,
என்னண்ணா இந்த அடி அடிச்சிட்டீங்க?
டே இது புறா.
ஐயோ, இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா? பாவி பசங்க என் பானை உடைச்சிட்டாங்களே.
இது இது யாரா உடைச்சது? நீ உடைச்சியா?
இல்லங்கண்ணா, நீங்க தானங்கண்ணா.
ஏய், உடைச்சது எதுத்தா பேசுற? ஏண்டா உங்களுக்கு விளையாடுற நடுவுல தான் கிடைச்சதா? பொட்டல போய் விடக்கூடாது சின்ன பசங்களா? பாருங்க, இவங்க தான்.
இருந்த ஒரு மண் பானையும் போச்சே, அட பாவிங்களா.
நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, இவங்க எப்படி கடை சொல்ல மாட்டாங்க. குடுக்கறத கொடுத்தா தானா ஒத்துக்குருவாங்க. டேய்
மூஞ்ச பாரு, பொறுக்கி பசங்க.
சத்தம் போடாத. நீ தானே உடைச்ச? இங்க பார்த்து சொல்லு, நீ தானே உடைச்ச?
ஆமாண்ணே.
ஆ ஓடுங்கடா ஓடுங்கடா.
போலாம்.
ஏமா அது வந்து என்ன
ஏன் தம்பி அவனுங்களை விட்டுட்டீங்களே, இப்ப என் பானைக்கு என்ன வழி?
சின்ன பசங்க தெரியாம உடைச்சிட்டாங்க, போனா போது விட்டுருங்க. இந்தாங்க, ஒரு பானைக்கு ரெண்டு பானை வாங்கிக்கோங்க.
ஆமா, அவனுங்க உடைச்ச பானைக்கு நீங்க ஏன் காசு கொடுக்குறீங்க?
அட காசு என்னங்க காசு, எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு கொடுக்க மாட்டேனா? அது மாதிரி நினைச்சு வச்சுக்கோங்க.
மகராசா, நீங்க நல்லா இருக்கணும்.
ஆ
ஏலே, என் பானையை உடைச்சவன் கையில பாம்பு புடுங்க.
அட ஏங்க திட்டுறீங்க, அதான் காசு கொடுத்தாச்சுல. போங்க.
நான் வர.
ஆ சரிங்க, இந்தாங்கண்ணே ஒரு வெத்தலா கொடுங்க.
ஏன் தம்பி அந்த அம்மா குடத்தை உடைச்சு புட்டீங்களே?
பாத்துட்டீங்களா? கொடுங்க. அது ஒண்ணு இல்லைண்ணே, ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன், பசங்கெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி பிள்ளை கத்து கொடுங்கன்னாங்க. அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன்.
அண்ணன் போட்ட போட்ல பானை காலி.
ஏன்பா உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு புள்ளைக்கு தகப்பன் ஆயிருப்ப. உன் தகுதிக்கும் தராதரத்துக்கும் இவங்க கூட போய் விளையாடலாமா?
நான் எங்கனே போறேன், அவங்க தான் கூப்பிடுறாங்க, போலதான் திட்டுவாங்க.
ஆமா, உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சாந்து கொட்டுறார, ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க?
ஆ எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரோ என்னவோ.
அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர பொண்ணை கடை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும், அது மாதிரி கிடைக்குமா? நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான்.
என்ன மாமா, அத நீ சொல்லிட்ட போதுமா? உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர்காரி சீந்துவாளா?
என்னமோ உன்னை கட்டிக்க இந்த ஊர் பொண்ணெல்லாம் தவம் இருக்கிற மாதிரி சொல்றிய.
அம்மனி யாரு? பக்கவாத்தியமா? ஏய், தவ இருந்தா மட்டும் நான் கிடைச்சிருவேனா? இந்த ஊர்லயே டாஸ் பூஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு? I am only man, you know, you don't know. உனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. ஆமா, உனக்கு தான் நிச்சயம் ஆயிருச்சே, கல்யாண பொண்ணு இங்க இங்க வந்த சைட் அடிக்கவா? இல்ல இல்ல, இது சாமான் வந்திருப்ப.
அண்ணே, ஒற்றை போட்டிருக்கா?
இருக்குமா, இந்தா.
இருங்க, காசு தரேன்.
ஆ இரு இரு, அங்க வாங்காதீங்கண்ணே, காசு நான் தர்றேன்.
என்ன மாமா, பொட்டு வாங்கி கொடுத்து செய்முறைய சரி கட்டிடலான்னு பாக்குறீங்களா?
சாச்சா, கல்யாண பொண்ணாச்சேன்னு வாங்கி கொடுத்தேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, செய்முறை எதுவுமே குறையாது.
அப்ப நான் வரேன் மாமா.
ஆமா காமாட்சி, உனக்கு பாத்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பல்லு இல்லைன்னு சொன்னாங்களே, உண்மைதானா?
ஆ.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு. நம்ம வண்டி தானான்னு ஒரு தடவை பாத்துக்கிடுவோம். எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சு போறாங்க, பெரிய சிக்கலாகி போகுது. தாம்பரம் போகாதப்பா, என்ன அடி.
ஏம்மா பாரதி, என்னம்மா உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டிவிட்ட? உனக்கு அடுத்து ரெண்டு தங்கச்சி இருக்கா இல்லையா? அது வாழ்க்கையும் பார்க்கணுமா இல்லையா?
உங்களுக்கு தான் நடந்ததெல்லாம் தெரியுமே, நீங்களும் இப்படி பேசினா எப்படின்னு.
தெரியுதுமா எனக்கு. அதுக்காண்டி இப்படி கல்யாணம் பண்ணாமையே இருக்க போறியா? வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா? பொம்பளை பிள்ளை புரிஞ்சுக்க. ஏப்பா ஆனந்து, நீ தொங்கிக்கிட்டான் போற தொங்கிக்கிட்டான் வர, ஆனா வேலை கிடைச்ச பாடு இல்ல. இப்படியே வாழ்க்கையோட விளிம்புலயே நினைக்குந்தா எப்படிப்பா? சீக்கிரம் மேல ஏறி வா.
வந்துருவேண்ணே, கண்டிப்பா வந்துருவேன்.
யோ ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஏரி வாயாவா? என் வாயை பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு? நீ தான் தவளை வாயன், நாய் வாயன், குரங்கு வாயன், பன்னி வாயன்.
அவ்வளவு வாயும் ஒரே வாயிலையா தெரியுது? படியில ஏறி வாயான்னு சொன்னா என்னடா பேசுற நீ?
அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு. அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற?
ஏய், நீ டிக்கெட் எடுத்த இல்லையா?
நான்லாம் டிக்கெட் எடுத்தாச்சு. நீயும் டிரைவரும் தான் ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி ஈத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுங்கிற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கு. வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல. எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அதுக்குள்ள போயிருவேன். பிரேக் டவுனா நீ ஒரு கழுசர். இவங்க டார்ச்சர் பத்தாது ஓன் டார்ச்சர் வேற. ஏயா போட்டு உயிரை வாங்குற?
யோ, நான் டார்ச்சர் பண்ணலையா? இந்த வண்டி தாயா தான் தானே டார்ச்சர் பண்ணுது. நீ கீழே இறங்கி வண்டி தள்ளியா?
ஏன்னா இதே வேலையா போச்சு உனக்கு. ஏய், எல்லாம் இறங்கி வண்டி தள்ளு, இறங்கு, எல்லாம் இறங்கு போ. எப்ப ஆனந்த் சாரிப்பா, இறங்குடா போ, இறங்கு வேமா தள்ளு போ, தள்ளு வாங்கி போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ, கொடுங்க நான் வச்சுக்கிறேன்.
Thanks.
மாட்டிக்கிட்டான் மாப்பிள்ள.
ஒப்ப மவனே பெரிய சட்டி.
இதை வச்சுதான் இந்த வாரம் ஃபுல்லா நான் வேலை தேடணும்.
குருவே, சிஷியனுக்கு ஒரு சந்தேகம். உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புலித்தோல் மேல உட்கார்றாங்க?
புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும்னு தான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா.
இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராரு, அது எதுக்கு?
மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிரும்டா. நாய் தோல்ல உட்காரலாம், அது ரொம்ப நன்றி உள்ளது, அது நமக்கு ஆகாது. எப்பவுமே வைத்தியர் கட்டியும் கடவுள் கட்டியும் மந்திரவாதி கட்டியும் பொய்யே சொல்லக்கூடாது.
அடப்பாவி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான்.
ஏய் நாயே நாயே, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா. நான் தான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
இலக்காரமா போச்சா?
நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் பார்வதின்னு உட்கார்றது?
ஐயோ,
யோ, வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா? அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஏய்யா, அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா?
யோ, நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா. நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன், அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும்.
அது ஜனங்களுக்கும் தெரியும்னே.
அப்படி சொல்ற குள்ள முனி, நீ முக்கால் உணர்ந்த முனி வேண்டா.
இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல.
சும்மாரா கம்பெனி தலையா
ஐயோ.
யோ, விஷயத்துக்கு வாங்கய்யா.
வரலாம் முடியாதே, நீ சொல்லுப்பா.
பொண்ணு கல்யாண பொண்ணுங்க, நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா, சிரிக்கிறா, மொழி மொழின்னு முழிக்கிறா, ஒண்ணுமே புரியலீங்க.
ஏ அடா, ஏ காளி, ஏ நீலி, சொல்லு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
என்னங்க இது வண்டி இப்படி போயிட்டு இருக்கு?
கேம் சொல்லு. ஏப்பா டிரைவரே, இப்படி மசா மசான்னு போயிட்டு தான் நாங்க எப்ப ஊருக்கு போய் சேர்றது? யோ கண்டக்டர், டிரைவர்ட்ட சொல்லி கொஞ்சம் வேகமா தான் அழுத்தி வைக்க சொல்றதே.
எந்த ஊரியா நீ?
கஞ்சம்பட்டி.
இங்க எங்க வந்த?
ஆ, என் குழந்தைய சடங்குக்கு வந்திருக்கோம்.
இது யாரு?
என் பொண்டாட்டி.
கொஞ்சம் அனுப்புறியா? என்கிட்ட இல்லையா, அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்புறியா கேட்டேன்.
யோ, வண்டி ஸ்லோவா போறதுக்கும் என் பொண்டாட்டி அங்க போய் போறதுக்கும் என்ன சம்பந்தம்
அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு.
அப்படிங்கிற? ஏல நயன்தாரா போய் உட்கார்ல, போல பாத்துருவோம்.
டிரைவர் பாக்குற மாதிரி உட்காரத்தா
ஐயா,
கிளம்பிட்டான்ல.
என்ன வண்டி இப்படி வேகமா போகுது?
நீதான வேமா போதுங்க
இல்ல நயன்தாரா இங்க வந்துடல, இங்க வந்து உட்காரு.
நன்னாரி.
ஐயோ
நயன்தாரா சீக்கிரம் வந்துரு, வந்துரு, வா சீக்கிரம் வா.
ஆட்டா ஏறி.
மெதுவா போக சொல்லியா.
ஆஹா, செவனே தானா போனான், அவனை வெறி பிடிக்க வச்சுட்டாங்களே.
நயன்தாரா சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு.
சுலவா போய் அந்த பிள்ளை கிட்ட வந்துருச்சு.
ஐயோ அப்பா, என்னங்க இந்த டிரைவர்? நான் போய் பக்கத்துல உட்கார்ந்தானே இந்த ஓட்டு ஓட்டுறா.
அதானே.
ஐயோ
ஏப்பா வேகமா போற வண்டி எல்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கா?
ஒரு சில பேர் இப்படித்தான் வண்டியை வெட்டி கொல்ல பேத்த கொண்டுகிட்டு இருக்காங்க. இனிமேல் வேமா சொல்லுவியா?
வேணாப்பா, கடைசி வரையும் இப்படியே ஊட்டிட்டு போட்டும்பா.
Very good. ஏப்பா டிரைவரே, உருட்டுவியா? ஐயா ஐயா
ரைட் ரைட் போயிட்டே.
களவாணி பக்கி இதுல வந்து ஏறிடுச்சு. ஏப்பா ரன்னிங்லே ஏறுற, ரன்னிங்லே இறங்குற, ஸ்டாப்ல ஏற மாட்டியா?
அதெல்லாம் டிக்கெட் வாங்குறவனுக்கு.
ஆஹா, ஏன் இன்னைக்கு வேற வண்டி கிடைக்கலையா?
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
ஆ ஆஹா, சரி.
இப்படி வாருது கயிறு தானே, இதெல்லாம் ஏன் ஏத்துற?
இங்க வெறும் தாலிக்கேறு தான் இருக்கு. உச்சாரையா உச்சாரு, ஓரஞ்சார உச்சாரு, நகரட்டு உச்சாரு, வாங்காசு உச்சாரு, உச்சாரையா உச்சாரு, ஓரஞ்சார உச்சாரு.
ஏய் ஏய், என்ன பாட்டுல சிக்னலா?
ஏன் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
முதல்ல ஒன்ன காப்பாத்தி கடி.
என்னைய காப்பாத்திக்கிற எனக்கு தெரியும். போடா, ஓடுற வண்டியில இறங்கி வீடுக்குள்ள போயிடாத, திருட்டு பயவுள்.
என் பேக்கு, என் பேக்கு, என் பேக்கு அடிச்சு போயிட்டாயா? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் கலெக்ஷன் காசு கட்டுறதுக்கு எங்க போவேன்? அட பாவிகளா, பாவிகளா, தினம் கத்தி மேல நடக்கிற மாதிரியே இருக்க என் பொழப்பு. நூறு அளவு பசங்களால அடிச்சுட்டு போயிடுறாங்களே ஐயா.
ஏன் சாமி, நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசியனா சேர்ந்திய?
அடே, இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன்.
ஆ ஆ ஆ அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா?
நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவன். ஏன்டா கத்துற? நாங்க மட்டுமா இருந்தோம்? முன்னூறு நானூறு கைதிங்க, ஜெயிலரு, சூப்பரண்டு, போலீஸ் எல்லாமே இருந்தோம்.
அது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது. நீ ஏதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ.
நான் யானே சொல்ல போறேன், என் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும், நான் சிசியனாகணும்.
நடக்கத்தாண்டா போகுது. ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த வாழ முடியும். அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு, ஐயோ மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கட்டிட மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் நான் குரு, நீ சிசியன் தான். என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்.
அடி கொலகார கும்பலுக்கு பிறந்தவங்களா?
ஐயோ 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 ஐயோ
ஏண்டா நீ குரு, நீ சிஷ்யனா? சிஷ்யனாடா நீ?
சாமி சாமி அடிக்காதீங்க.
ஐயோ ஐயோ.
வாடா, வா வா வா. ஏண்டா குரு துரோகிகளா, என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஏண்டா அறப்படி உயரம் இருந்துட்டு நீ சிஷ்யன் ஆகணுமா? ஏண்டா கம்பளி தலையா? தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொன்னுடாதீங்கடா, உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்றா. இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம்.
போங்கடா பொக்கிகளா. தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க. அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க. இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அபார்ட்மெண்ட் பிளாட்டுன்னு வச்சிருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனுஷனுங்க. நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒண்ணுன்னு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கே என்ன தேங்காயை அடிக்கிறீங்களே, அப்ப அவங்களை எல்லாம் என்ன தென்னை மரத்தை புடிக்கிட்டாரா அடிப்பீங்க?
சாமி ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, இவரையும் வேலைக்கு சேர்த்துங்க.
இவனை மட்டும் வேலையிலிருந்து விலக்கவே முடியாதுப்பா. வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விலக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன டேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுடாதீங்கடா.
முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்ற? ஏடா அந்த கடப்பாருங்க.
ஓடியாந்துடா.